ஹலோ சார், நாங்க இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம், நீங்க பாட்டுக்கு உள்ள போறீங்க. யாரை பார்க்கணும் சார்? நீங்க யாரு?
ஏம்மா, என்ன தெரியலையா உனக்கு? நான் தான் கோவிந்தன். என்னை பற்றி முழு விவரம் உனக்கு தெரியணுன்னா உள்ளே உக்காந்துருக்கிறவங்க முதலாளி, அதான் அந்த வக்கீல் வர போய் கேளுப்போ.
சார், நீங்கள் எங்கள் பாஸுக்கு ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் எங்கள் அனுமதியோடு தான் உள்ளே போகணும். ஆமாம், என்ன விஷயமா பார்க்க வந்தீங்க?
இந்த வரதனுக்கு அறிவே இல்லை. மாதம் மாதம் புதுசு புதுசாக ஸ்டாஃப்ஸை மாற்றிக்கிட்டே இருக்கான். சம்பளம் ஒழுங்காக கொடுக்குறானான்னு தெரியலையே. ஏமா, உங்களெல்லாம் சம்பளம் ஒழுங்காக தரானா?
சார், வீணாக பேசி எங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, இங்கே உட்காருங்க. Sir, sir,
Don't disturb me.
Sir, கோவிந்தன்னு ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் என்ன மரியாதை தெரியாத ஆளாக இருக்கார் சார். உங்களை பார்க்கணுமா?
அப்படின்னா நம்ம ஏபி கோவிந்தனா தான் இருக்கணும்.
சார், நான் இனிஷியலெல்லாம் கேட்கல சார்.
ஏபிங்கிறது அவன் இனிஷியல் இல்லை, அதிக பிரசங்கி கோவிந்தன்னு சொன்னேன்.
அப்படின்னா அவர் உள்ளே அனுப்பலாமா சார்?
அனுப்பு உடனே.
சரிங்க சார். சார், நீங்கள் உள்ளே போகலாம்.
இப்பயாவது நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டியா?
தெரிஞ்சுக்கிட்டு சார், நீங்கள் ஏபி கோவிந்தன் தானே?
இவன் மாறவே மாட்டான். உள்ளே போய் அவனை வச்சுக்கிறான் பாரு. இதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஏண்டா வரதா, தூங்கிறதுக்குன்னே வாடகைக்கு ஆஃபீஸ் எடுத்து தூங்குற ஒரே வக்கீல் நீங்கள் தான்டா இருக்க முடியும்.
அது ஒன்று வருதா, வீட்டில் தூங்க முடியல, பொண்டாட்டி புள்ளக்குட்டி தொலை தாங்கலை, அதுதான் தூங்குறதுக்கு இப்படி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டு. ஆஃபீஸில் வந்து நிம்மதியாக தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன்.
சரி, அப்புறம் எதுக்கு ஸ்டாஃப்ஸ்க்கெலாம் தண்டமாக சம்பளம் கொடுத்து வச்சுட்டுருக்க? சம்பள பணத்தை மிச்சப்படுத்தலாம்ல.
சம்பளமா? அப்படின்னா என்னடா, சம்பளம் கொடுக்குற வழக்கமே கிடையாது. அவளாம் தொழில் கற்றுக்கிறதுக்காக இவன் வந்து உக்காந்துருக்கா.
ஆ ஆ
தொழில் கற்றுக்குவா, சம்பளம் வரான்னு தெரிஞ்ச உடனே சொல்லாமல் கொள்ளாமல் நழுவிடுவா. நான் புதுசாக ஒரு நியூ செட்டப்பை அப்பாயின்ட் பண்ணுவேன்.
ஆ ஆ
இப்படியே ரொட்டேஷனில் போயிட்டு இருக்கு.
எப்படி?
அது சரி வரதா? நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
இதை பாரு ஏபி கோவிந்தா, இதுக்காக மெனக்கெட்டு என் தூக்கத்துக்கு எடுக்கிறதுக்காக இங்க வந்து உட்காந்துருக்க நீ.
இல்லைப்பா, முக்கியமான ஒரு லீகல் பாயிண்ட் டிஸ்கஸ் பண்ண தான் உன்னை பார்க்க வந்தேன்.
அப்படியா? Very good. ஆமா, ஃபீஸ் எல்லாம் கரெக்டாக கொடுத்துறியோ இல்லையோ?
நான் நினச்ச காரியத்தை மட்டும் கரெக்டாக முடிச்சு கொடுத்தேன்னா நீ கேட்குற ஃபீஸில் அதிகமாக கொடுக்குறேன்.
சரி, கேஸ் என்ன முதல்ல அதை சொல்லு.
ஏதோ இத்தனை நாளாக என் மச்சான், அதான்டா நம்ம பால்ய சிநேகித ரங்கநாதன், அவன் தயவில் சொகுசாக வாழ்க்கை நடத்தின்னு இருக்கேன். இப்போ அதுக்கு ஆபத்து வந்துடும் போல இருக்குடா.
ஏன், என்னாச்சுரா?
மனுஷனுக்கு இப்போ என் மேலே நிறைய சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சுடா. எதை செஞ்சாலும் ஏன் எதுக்குன்னு கேள்வி மேலே கேள்வி கேட்டு தொலைச்சிடுறான். என் பொழப்பில் மண்ணு விழுந்துடுமோன்னு எனக்கு பயமாக இருக்குடா.
என்ன என்னடா செய்ய சொல்ற? ஏபி கோவிந்த மகா உத்தம, ஹரிச்சந்திரனோட வாரிசுன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டுமா?
நீ ஒன்றும் சர்டிஃபிகேட் தர வேணாம், நானே வாங்கிட்டேன்.
என்னது, நீயே வாங்கிட்டியா? என்னடா சொல்ற?
என் மச்சானுக்கு மனநல சரியில்லை, அவர் கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் இருக்கணும்னு சைக்காட்ரிஸ்ட் கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன். அதை வச்சு மச்சானை கம்பெனி நிர்வாகத்தின் விலக்கி நான் எம்டி ஆகணும். சொத்தெல்லாம் என் பேருக்கு வந்தாகணும். சட்டத்தில் ஏதாவது இடம் இருக்கான்னு பார்த்து சொல்ல.
கோவிந்தா, எழுதி வாங்கிக்கோ. அப்புறம் தான் அந்த டாக்டர் சர்டிஃபிகேட்டு, நீ எம்டிஆர் எல்லாம்.
என் பேரில் பவர் ஆஃப் அட்டர்னியா? சத்தியமாக அந்த ஆள் கொடுக்கவே மாட்டான். இந்த டாக்டர் சர்டிஃபிகேட் நம்பி ரங்கநாதனை வேற முறைச்சுன்னு வந்துட்டேன். இப்போ என்ன பண்ணுறதுனே புரியலடா வரதா.
மறுபடியும் அவன் காலில் விழுடா. உனக்கு இதெல்லாம் சொல்லித் தரணுமா என்ன? பவர் ஆஃப் அட்டர்னி எழுதி வாங்க. சாம பேத தான தண்டம்னு 4 வழி சாஸ்திரத்துலையும் என்னெல்லாம் சொல்லியிருக்கோ இதெல்லாம் முயற்சி பண்ணி பாரு.
வேலை சுலபமாக முடிஞ்சிடும்னு சந்தோஷமாக இருந்தேன். அதில் மண்ணவாரி போட்டியடா.
வேற வழியில் கோவிந்தா, எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு பவர் ஆஃப் அட்டர்னி உன் பேரில் வாங்கு. மிச்சத்தை எங்கிட்ட விட்டுடு, நான் பார்த்துக்கிறேன். ஆமா, உன் கூட ஒரு லேடி சேர்த்து வச்சிருந்தியே சரோஜான்னு, அந்த விஷயம் ரங்கனுக்கு தெரியுமா?
தெரியாதடா தெரியாதடா. அவங்ககிட்ட தவறு கூட உளறி வச்சிடாதடா.
ரங்கனோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் மைதிலி இப்போ எங்க இருக்கா?
எங்கே இருக்கா எப்படி இருக்கான்னு எனக்கு தெரியாதடா. அவளை பார்த்து நான் பல வருஷம் ஆச்சு. சரி, அப்போ நான் கிளம்புறேன்.
கொஞ்சம் இரு, சாப்பிட்ற பழக்கம் என்ன இருக்கோ இல்லையோ?
யார் கண்ணிலையும் படாமல் அப்பப்போ கொஞ்சம் சாதிச்சுக்கிறது உண்டு. இப்படி கேட்ட உடனே சட்ட ஞாபகம் தருத்தோ.
ஒன்று பண்ணு, சாயந்தரம் கரெக்டாக 6 மணிக்கு நம்ம பாருக்கு வந்துரு.
ஆ ஆ
இதை சாப்பிட்டுட்டு நம்ம விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிடுவோம்.
சரி சரி சரி.
கொஞ்சம் இரு, சொல்ல மறந்துட்டேனே, ட்ரீட்டு உன்னோடது.
ஆ, உன்னை பற்றி தெரியாதா என்ன?
<laughs>
அம்மா,
என்னடா வாசு,
கொஞ்சம் ஹாலுக்கு வா.
என்ன விஷயம்னு சொல்லு.
வா சொல்கிறேன்.
இதோ வரேன். என்னடா வாசு?
நீயும் மாமாவும் அப்பா கிட்ட பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுன்னு தான் இருந்தேன். நீ மாமாவை ரொம்ப நம்புறேன்னு நினைக்கிறேன். வேணாமா, மாமாவை பற்றி உனக்கு தெரியாது.
எனக்கு அவரை பத்தி தெரியாது வாசு.
தெரியுமா?
நன்னா தெரியும். பெருமாள் பேர்ல பணத்தை வாங்கிட்டு போய் தம் பேர்ல டெபாசிட் பண்ணிக்கிற அயோக்கியன்னு எனக்கும் தெரியும்.
அப்புறம் ஏமா தேவையில்லாம மாமாவுக்கு சப்போர்ட் பண்ணி அப்பா முறைச்சிக்கிற நீ?
காரணத்தோட தான் சப்போர்ட் பண்றேன் வாசு. உங்க அப்பாவோட சொத்தெல்லாம் நம்ம பேருக்கு வரணும். நீ அந்த கம்பெனிக்கு எம்டி ஆகணும். அதுக்காக தான் நான் அவரை சப்போர்ட் பண்றேன்.
அம்மா, நீ அவரை சப்போர்ட் பண்ற, ஆனா அவரு நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கிற நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் கூட இல்லை.
எனக்கும் தான் இல்ல.
அப்புறம் ஏமா? என்னம்மா அது? நான் எவ்வளவு முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கேன், நீ என்னன்னா கேம் ஆட ஆரம்பிச்சிட்ட.
என்ன வாசு, இப்ப புரிஞ்சுதா உனக்கு?
என்னம்மா?
இந்த ஸ்ட்ரைக்கர் மாதிரி தான் என் அண்ணா கோவிந்தனும். காயின்ஸ் நம்ம பாக்கெட்ல விழணும்னா ஸ்ட்ரைக்கரை யூஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்காக நாம் அதை சப்போர்ட் பண்றோன்னோ இல்லை நம்புறோன்னோ அர்த்தம் கிடையாது. யூஸ் பண்ற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இதையும் சுண்டி விட்டுற வேண்டியதுதான். That's all.
அம்மா, நீ மாமாவை நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருக்க. ஆனா அதே மாதிரி அவரும் நம்மளை நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருப்பார்.
இந்த கேரம் போர்ட் கேமில் நீயும் நானும் மாமாவுக்கு ஸ்ட்ரைக்கர் ஆகிடக்கூடாது. அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ.
யோசிக்காம இருப்பேனா? அவன் என்கிட்ட பாசக்கார அண்ணாவா நடிக்கிறான், நான் அவன்கிட்ட பாசக்கார தங்கையா நடிக்கிறேன். இந்த டிராமால கண்டிப்பா அவன் என்கிட்ட தோத்துதான் போறான். நீ கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் இந்த சொத்து நம்ம ரெண்டு பேர் கைக்கும் வந்து சேரப்போறது. இது என் அண்ணா கோவிந்தன் நினைச்சா கூட தடுக்க முடியாது வாசு.
மாலதி, மாலதி, மா. மாப்பிள்ள, என்ன இங்கேயே உட்காந்துருக்கேள்? ஆமாம் மாப்பிள்ள, ஏன் ஒரு மாதிரியா இருக்கேள்? உடம்புக்கு தான் சரியில்லையா? மாலதி, என்ன நீ மாப்பிள்ளை காப்பி ஏதாவது கலந்து கொடுத்தியா இல்லையா?
கோவிந்தா, என்னடா காத்தால அவ்வளோ வீராப்பா பேசிட்டு இருந்த, இப்போ வந்து ஓவரா குழஞ்சிட்டு இருக்கியே.
மாப்பிள்ளை, நான் எதுக்கு அப்படி பேசினேன்? அப்படி பேசினாலாவது நீங்கள் உங்கள் உடம்பை கவனிச்சிக்க மாட்டீங்களான்ற ஒரு நட்பாசை தான் மாப்பிள்ளை. ஆனால் நீங்கள் என்னை தப்பாகவே புரிஞ்சுக்கிறீர்கள் மாப்பிள்ளை. நீங்கள் நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமாக இருக்கணும் மாப்பிள்ளை. அதை தான் சதா சர்வ காலமும் அந்த பெருமாள் அண்ணன் வேண்டின்னு இருக்கேன்.
கோவிந்தா, நீ பெருமாளண்ட என்ன வேண்டின்னு இருக்கேன்னு எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, நீ இப்ப யாரை பார்த்துட்டு வரேங்கிறது எனக்கு தெரியும். என்னடா ஷாக்காயி நின்னுட்ட? நீ நம்ம ஃப்ரெண்டு வக்கீல் வரதனை பார்த்துட்டு வர, கரெக்டா? அவங்கிட்ட போய் டாக்டர் சர்டிஃபிகேட்டை வச்சு இதன் மூலமா ரங்கநாத சொத்தையெல்லாம் என் பேருக்கு எழுத முடியுமான்னு கேட்டிருப்ப.
அது முடியாதுன்னு வரத உன்னை திருப்பி அனுப்பியிருப்பான். கரெக்டா? டாக்டர் சர்டிஃபிகேட்டை வச்சு என்ன ஒரு ஆட்டம் ஆட்டலான்னு சண்டை போட்ட. சர்டிஃபிகேட்டே வேஸ்ட்டுன்னு தெரிஞ்ச உடனே திரும்ப வந்து சமாதான கொடி பறக்க விடுறல்ல, கரெக்டா?
மாப்பிள்ள, கரெக்டான்னு கேட்குறலே, நீங்கள் கேட்டது எதுவுமே கரெக்ட் இல்லை மாப்பிள்ள. நான் எதுக்கு மாப்பிள்ளை வக்கீல் வரதை நான் பார்க்க போகிறேன்? அவனை பார்த்து பல வருஷம் ஆகப்போகுது மாப்பிள்ளை. அது மட்டும் இல்லை, அந்த டாக்டர் சர்டிஃபிகேட்டை கார்த்தாலே கிழிச்சு போட்டேன் மாப்பிள்ளை.
தபார் கோவிந்தா, என்னதான் புலி பசுத்தோலை பூத்தி இருந்தாலும் அதனுடைய உருமல் அப்பப்போ அதை காட்டி கொடுத்துரும். அப்படித்தான் உன்னுடைய உருமல் உன்னை காட்டி கொடுத்துருக்கு.
என்ன மாப்பிள்ளை புலி சிறுத்தன்னு என்னமோ பேசலையே, எனக்கு ஒன்றுமே புரியலையே.
டேய், ரொம்ப நடிக்காதடா. தபார், இனிமே நீ ஆபீஸ் பக்கம் கூட வரக்கூடாது, புரியறதா?
நான் ஏதோ உங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை பண்ணலான்னு ஆஃபீஸுக்கு வந்துக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் வரல மாப்பிள்ளை. நம்ம சாமி மலை பக்கத்தில் ஓலப்பாடின்ற ஊரில் பெருமாளை விட்டுட்டு கோயில் யாரோ எடுத்துட்டு போயிட்டா. இப்போ அந்த பெருமாள் அம்போன்னு தெருவில் படுத்துட்டு இருக்கார். இனிமே இந்த பெருமாளுக்கு கோயில் கட்டுற கைங்கரியத்தில் இந்த கோவிந்த இறங்க போறான் மாப்பிள்ள.
ஏற்கனவே நாகப்பட்டினம் சவுந்தரராஜ பெருமாளுக்கு வைர கிரீடம் வாங்கி கொடுத்துட்ட. இப்போ ஓலப்பாடி வரதராஜ பெருமாள் மேல பழி போடுற. உன் கையில் அவர் மாட்டிண்டு கஷ்டப்பட போறார்.
மாலதி,
வெக்கமா இல்ல? கார்த்தால அந்த பேச்சு பேசிட்டு போன, இப்ப வந்து இப்படி பேசுறியே.
என்ன பண்றது மாலதி? இந்த வக்கீல் வரத என் மூஞ்ச கரிய பூசிட்டானே.
ஏன் என்னாச்சு?
அதான் மாப்பிள்ளையாண்ட வந்து சரண்டர் ஆகிட்டேன்.
உன்னை புத்திசாலின்னு நம்பி உன்னை சப்போர்ட் பண்ணேன் பாரு, என்ன சொல்லணும். ஆமா, அந்த டாக்டர் சர்டிபிகேட் இப்ப எங்க இருக்கு?
இதோ என்கிட்ட தான் இருக்கு.
இதை வச்சுட்டு இனிமே எதுவும் பண்ண முடியாது.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.